வணக்கம் உறவுகளே, மற்றும் சுவாரஸ்யமான தகவல் ஒன்று. விஜய் டிவியின் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் கடந்த 4 சீசன்களும் மக்களிடம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்று வெற்றியடைந்தது. தற்பொழுது விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் குக் வித் கோமாளி சீசன் 5 அதன் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த நிலையில் குக் வித் கோமாளி சீசன் 5 நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வரும் மணிமேகலை இதிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக மணிமேகலை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அவரது பதிவில், இனிமேல் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் நான் பங்கேற்கப் போவதில்லை. 2019ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் முதல் குக் வித் கோமாளி நிகழ்ச்சி தொடங்கி நடைபெற்று வருகிறது. நேர்மையுடனும் கடின உழைப்புடனும் எனது 100% உழைப்பை போட்டு இந்த நிகழ்ச்சியில் பணியாற்றி இருக்கிறேன். சுயமரியாதையை விட இங்கு எதுவும் பெரிதில்லை. பிரபலம், பணம், வாய்ப்புகள், தொழில் இவையெல்லாம் எனக்கு இரண்டாம் பட்சம்தான். சுயமரியாதை தான் எனக்கு முதன்மையானது. எனக்கு அது கொடுக்கப்படாத இடத்தில் நான் இருக்க மாட்டேன். அதன் காரணமாகவே குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறுகிறேன். இந்த சீசன்ல பெண் தொகுப்பாளர் ஒருவர் தான் ஒரு போட்டியாளர் என்பதையும் மறந்து என் பணிகளில் அதிகம் இடையூறு செய்தார். நிகழ்ச்சியில் அவரது ஆதிக்கமே அதிகமாக உள்ளது. இது தொடர்பாக எனது உரிமையை கேட்பதும் எனக்காக நான் குரல் கொடுப்பதும் இந்நிகழ்ச்சியில் தவறாக மாற்றப்பட்டது. எனக்காக நான் குரல் கொடுத்துக் கொண்டேதான் இருப்பேன். யாருக்காகவும் அதை நான் நிறுத்த மாட்டேன். இப்போது நடப்பது முன்பிருந்த குக் வித் கோமாளி நிகழ்ச்சியாக இல்லை, முற்றிலும் வேறானதாக இருக்கிறது. 2010ஆம் ஆண்டு முதல் நான் தொகுப்பாளராக பணியாற்றி வருகிறேன். எனது 15 ஆண்டுகால இந்த பயணத்தில் இப்படி ஒரு முதிர்ச்சியற்ற நடத்தைகளை நான் பார்த்ததே இல்லை. ஆனாலும் எனக்கு இதை செய்த நபருக்கு நான் இன்னும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றவர்கள் துன்பப்படாமல் இருக்க கடவுள் அவளுக்கு அதிக நிகழ்ச்சிகள் மற்றும் வாய்ப்புகளை வழங்கட்டும். வாழுங்கள், வாழவிடுங்கள். என்னை ஆதரித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது நன்றிகள் என்று பதிவிட்டுள்ளார். இதனிடையே விஜய் டிவி தொகுப்பாளர் பிரியங்காவைத்தான் மணிமேகலை குறிப்பிட்டு பேசுகிறார் என்று நெட்டிசன்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். சோ இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன? கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.